Hello, good morning friends. வாங்க, இன்றைக்கி நம்ம எம்வி vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது. ஸோ ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வீட்டில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்குங்க. விதின் 10 to 15 மினிட்ஸில் செஞ்சிடலாங்க. வீட்டில் மைதா மாவு, சர்க்கரை, தேங்காய் எல்லாமே இருக்கிற பொருள் தான். இதை வச்சு ஒரு ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்கு ஸ்வீட்டாக நல்லா செஞ்சு கொடுக்கலாம். இல்லை யாராவது விருந்தாடி கெஸ்டெல்லாம் வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கும் ஒரு காஃபி போட்டு கொடுக்குற டைம் ஒரு ஈவினிங் இது ஸ்நாக்காகவும் நம்ம கொடுக்கலாம். நல்லா டேஸ்டியாக இருக்குங்க, சிம்பிளாக இருக்கும், ஈஸியாகவும் செஞ்சிடலாங்க. இந்த ஸ்வீட்டோட ஃபுல் ப்ரிப்ரேஷனும் பார்க்கணுன்னா நம்ம சேனலில் போய் ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு நீங்களும் இந்த டிஷ்ஷை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.